நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். சென்னையிலேருந்து ஒரு நண்பர் வந்து கால் பண்ணியிருந்தார். அவர் என்ன டவுட்டு கேட்டிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரியான ஒரு செவ்வக வடிவிலான ஒரு சைஸ் சொன்னார். அது என்ன சைஸ் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10க்கு 5 அப்படின்ற சைஸில் வந்து ஒரு தொட்டி ஒன்று கட்டணும். அந்த தொட்டி எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து அந்த காவா இல்லை, அதாவது ட்ரைனேஜில் போகிற அந்த காவா இல்லை. அதனால் நாங்கள் வந்து எங்கள் இடத்துலையே வந்து ஒரு பள்ளம் வெட்டி அதில் வந்து இந்த குளிக்கிற தண்ணி, ட்ரைனேஜ் தண்ணி இதெல்லாம் மொத்தம் வந்து அதில் விட போகிறோம். அதை விட்ட உடனே அதில் வந்து ஊறுற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஒரு தொட்டி கட்டணும் அப்படின்ற மாதிரி அந்த சைஸ் சொன்னார். அதை வந்து 5க்கு 10 அப்படின்ற சைஸு சொன்னார். இதுக்கு வந்து எவ்வளோ செலவாகும் அப்படின்ற மாதிரி கேட்டார். அங்கே சென்னையில் இருக்கிறவங்க ஒரு 2-3 பேர் வந்து கேட்டு இருக்கிறாங்க. அப்போ கேட்கும்போது என்ன கேட்டிருக்காங்கன்னா, இது வந்து லிட்டர் கணக்கில் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அப்போ லிட்டர் கணக்கில் கொடுக்கணுன்னாக்கா லேபர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40,500 ரூபா, 40,000 அந்த மாதிரியான ஒரு லேபர் சார்ஜு அவங்க கேட்டிருக்காங்க. அப்போ இது வந்து சரிதானா, இது வந்து கரெக்டாக, இதனுடைய அளவு வந்து இவ்வளோ தான் செலவாகுமா அப்படின்ற மாதிரி டவுட்டுக்காக எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தார். நம்ம அதுக்கு என்ன தகவல் கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது 50க்கு, அதாவது மொத்த ஸ்கொயர் ஃபீட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது 50 ஸ்கொயர் ஃபீட் ஆகுது. 5க்கு 10 அப்படின்னா 50 ஸ்கொயர் ஃபீட் ஆகுது. அப்போ அந்த 50 ஸ்கொயர் ஃபீட்டு அப்படியே ஹைட்டு வந்து 5.5 அடி. இது மொத்தமே பெருக்குனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 280 ஸ்கொயர் ஃபீட்டு வரும். இந்த 280 ஸ்கொயர் ஃபீட்டில் இது வந்து செவுரு வந்து கழிச்சிடணும். இதில் செவுரு கழிச்சிட்டு மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா லிட்டர் கணக்கு போட்டு அந்த அளவுக்கு வந்து அவங்க கேட்டிருக்காங்க. அதை வந்து 40,000 சில்லறை, அதை வந்து லிட்டர் கணக்கில் ஒரு லிட்டருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 ரூபா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போது செவுரெல்லாம் கழிச்சிட்ட பிறகு இவ்வளோ ரேட்டு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அதிகபட்சமான ரேட்டு வந்து லேபருக்கே செலவாகும் அப்படின்ற பட்சத்தில் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டது பிறகு நான் என்ன சொன்னேன்னா, சார் உங்களுக்கு வந்து நீங்கள் சொன்ன சைஸ் வந்து 50 ஸ்கொயர் ஃபீட்டு, ஹைட்டு வந்து 5.5 அடின்னு சொல்கிறீங்க. இப்போ இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி பார்க்கும்போது 280 சதுர கன அடி வருதுன்னு வச்சுங்க. அப்போது சதுர கன அடி வருதுன்னா, அப்போ அதுக்கு வந்து ஒரு சதுரம் நம்ம வீடு கட்டுறோம் பார்த்தீங்களா, அப்போ ஒரு சதுரத்துக்கு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகுது? இப்போ சென்னையில் பொறுத்த வரைக்கும் ஒரு 45,000 ரூபா போகுது. ஹையஸ்ட்டு வந்து 45,000 ரூபா ஒரு சதுரம் வீடு கட்டுறதுக்கு. ஒரு சதுரம்னா எவ்வளோ? 100 சதுர அடி சேர்ந்தது ஒரு சதுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு சதுரம் வந்து நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு 45,000 செலவாகுதுன்னா, இப்போ இந்த தொட்டி கட்டுறதுக்கு வந்து 50 ஸ்கொயர் ஃபீட்டு தான் ஆகுது. அப்போ அந்த 50 ஸ்கொயர் ஃபீட் ஆகும்போது அதில் பாதி எவ்வளோ? பாதி எவ்வளோன்னாக்கா 45,000த்தில் பாதி எவ்வளோ? 22,500 ரூபா. சரி, 22,500 ரூபா அதுக்கு மேலே வந்து உங்கள் தொட்டி கட்டுறதுக்கு ஹையஸ்ட்டு காசு பிடிக்காது சார் அப்படின்ற மாதிரி சொன்னேன்.
இன்னும் தள்ளணும்.
இப்போ இந்த தொட்டி நீங்கள் எதுக்காக கட்டுறீங்க அப்படின்னாக்கா, இந்த தண்ணி வந்து இந்த பூமியிலே வந்து ஊறுற மாதிரி நாங்கள் பண்ணுறோம். நாலு பக்கம் செவுரு வந்து பூசிடுறோம், உள்ளே வந்து தரையில் வந்து நாங்கள் பூசாத விட்டுட்டு போகிறோம். அதனால தான் நாங்கள் வந்து தொட்டி கட்டுறோம் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அதுக்கு நான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து 22,000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து அதில் லேபர் காசு செலவாகாது அப்படின்னு சொன்னால்.
ஆ, போதும் இன்னும்.
அது மட்டும் இல்லை, இந்த தொட்டி கட்டி முடிக்கிறதுக்கு மொத்தமே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய் தான் செலவாகும். சொன்னவங்க வந்து எவ்வளோ சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 70,000 ரூபாய் வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்மக்கிட்ட வந்து அவர் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், அதனால் ஃபோன் பண்ணி கேட்டவுடனே அந்த உன்னுடைய டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன். அதை பற்றி ஒரு அவேர்னஸாக ஒரு வீடியோ இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.